இது Thagaval Thuli விடுகதை பகுதி 75. உச்சியில் குடுமி உண்டு, மனிதர் அல்ல. உடலெங்கும் ரோமம் உண்டு, கரடியும் அல்ல. கண்கள் மூன்று உண்டு, சிவனும் அல்ல. அவன் யார்? தேங்காய். உறவினன் அல்ல, ஆனாலும் சட்டென்று ஒட்டிக்கொள்வான். அவன் யார்? பசை. உறவுக்காரர் அல்ல, ஆனாலும் உரிய தகவல் தருவார். அவர் யார்? தபால்காரர். உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன். அவன் யார்? மூக்கு. உயர்ந்த வீட்டில் இருக்கும், ஊரெல்லாம் தாகம் தீர்க்கும். அது எது? இளநீர்.